உன்னோடு இருப்பேன் என்று நீ வாக்கு கொடுத்தது உண்மையானால் என் நாவிலே எழுதுவா. உன்னுடைய தொழில பெரும் முடக்கங்கள் செய்யும். இது பில்லி சூனியத்தால செய்யப்பட்ட வேலை. இது உன்னோடு இருந்த ஒரு நபரால தான் இந்த வேலை நடக்கும். அதுக்குரிய காலகட்டம் வரையில அதுக்குரிய பரிவாரணமான சம்பந்தமான நல்ல விஷயங்களையும் நான் செய்து நானே கூட இருந்து முடிச்சேன். வீடு கட்டிடங்கள் கட்டும் தொழில் பார்க்கும், வீடு கட்டிடங்கள் கட்டும் தொழில் முடக்கம். உன்னுடைய தொழில பெரும் முடக்கங்கள் செய்யும். இது பில்லி சூனியத்தால செய்யப்பட்ட வேலை. இது உன்னோடு இருந்த ஒரு நபரால தான் இந்த வேலை நடந்தது. இது 6 வருஷ காலங்களாக பல நாள் திட்டமிட்டு எடுத்தது. தலை முடிய ஒரு பெண் எடுத்து கொடுத்திருக்கோம். சரியான கோளாறு. தான் தற்கொலை பண்ணி தொழிலின்றி வருமானமின்றி தற்கொலை செய்து உயிர் சேதம் ஏற்படணுங்கிறதுக்காகவே செய்யப்பட்டது. இடம் விட்டு இடம் மாறி திசை விட்டு திசை மாறி எங்க போவோமோ எங்க இருப்போமோங்கக்கூடிய மன குழப்பத்திலையும் இதை ஆக்கி வைக்கிறதுக்காக இது செய்யப்பட்டது. இது கேரள தேசத்தில் இருந்து வந்த ஒரு ஆளால் தான் செய்யப்பட்டது. இப்பொழுது தொழில் காலகட்டங்கள் முடியாத அளவுக்கே இருந்து கொண்டிருக்கும். எந்த தொழிலையும் பார்க்க முடியாத குழப்பம், வருவாய்கள் சம்பந்தமான விஷயத்துல மனக்குழப்பம், என்ன செய்வோங்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். இந்த வினைகள்ல இருந்து முழுமையாக நிவாரணமாக சில பரிகாரங்கள் செய்ய வேண்டியது. அந்த பரிகாரத்துக்குரிய விஷயங்களை முழுமையாக நான் மறைமுகமாக வருகிறேன்.
பல முறை முயற்சி செய்தோம், திருமணம் நடக்காமல் திருமண விஷயத்திலே குழப்பமாக இருக்குமா? 3 முறை நான் திருமண சம்பந்தமான விஷயத்துல பெண்களை இழுத்து இழுத்து நாங்கள் விட்டோம். இந்த அன்னையின் திருவருளால எத்தனை விஷயங்கள் வந்து நெருங்கி வந்து திரும்ப திரும்ப ஒரு பெண்ணுடைய செய்கையால வாழ்வாதாரங்கள் பாதிச்சு வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களும் குழப்பமாகி திருமண தடைகளையும் குழப்பங்களையும் உண்டு. 11 வெள்ளிக்கிழமை எனக்கு வேப்பெண்ணெய் தீபம் இந்த கோயில ஏற்றம். அதற்கு பிறகு இதுக்கு ஒரு முடிவு தானாகவே வரும். இந்த பில்லி சூனியங்கள் கோளாறு செய்தவர்களுக்கும் தடை செய்தவர்களுக்கும் என்ன கொடுக்கணுமோ அதை நானே கொடுப்பேன். அதை நான் தான் கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்குரிய காலகட்டம் வரையில அதுக்குரிய பரிபாலனமான சம்பந்தமான நல்ல விஷயங்களையும் நான் செய்து நானே கூட இருந்து முடிச்சேன். பார்க்கின்ற கடை தொழில் முடக்கம், எலிகளான நச்சு.
டேப்லெட் எடுத்து கொடு.
எத்தனை முறை உன்னை கலந்து வந்தாலும் திரும்ப திரும்ப உன்னை முறைக்கு உன்னை வாழவே விடாத அளவுக்கு தொழிலையும் கேடுகள் பண்ணி உன்னை வாழ விடாத அளவுக்கு துன்பங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும்.
மொத்தமாக எடுத்து வந்து.
இதுக்கு சரியான முடிவு எடுக்க வேணும். எனக்கு வாழ்க்கையும் சரி வரணும், என்னுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீரணும், இந்த தொழிலும் சரி வரணும், இந்த தொல்லைகளிலிருந்து நான் எப்படி வீடு விட அப்படிங்கக்கூடிய மன வேதனையோடு குடும்பங்களும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எல்லா தீர்வுகளையும் இன்னும் ஒரு 3 வாரம் கழிச்சு நான் உனக்கு சொல்றேன். அது வரைக்கும் பொறுமையாக 3 வாரம் என்னுடைய கோயிலுக்கு சுவாகா கிரீம் சிம்சம் ஆவும் சரம் கரம் கிரீம் பிரதங்களுடைய சர்வ சதுர்வார்கள் சர்வதோஷங்களும் கிளி சுனிகளும் வைப்புகளும் திருப்புரைகளை எதிரேற்ற செய்வன குமார் பகவான் சுமாக்கியுடன் அடை ஒளிந்து பொடி பொடியாக கலந்து சுவாகா அவாவிஷ்ணு போம் சாபிது போவாம் சனிது போவ சனிது ருத்ரபோ சுப்ரசன்னே போவ பிரதிங்கிறது சத்ருவர்கள் சனிதம் குரு குரு பிரசித பிரசித அவாயிஷ்ண போவ சாபிது போவ சனிது போவ சனிது ருத்ரபோ சுப்ரசன்னே பரம பவான் பிரத்யங்கிரதேவி சர்வ சத்ருமார்கள் சனிதம் குரு குரு பிரசித பிரசிதாக அவாயிஷ்ண போவ சாபிது போவ சனிது போவ சனிது ருத்ரபோ சுப்ரசன்னே போவ ருத்ரபோ பிரத்யங்கரதேவி சத்ருமார்கள் சன்னிதம் குரு குரு பிரசித பிரசித அவாகிஸ்தோ பவ ஸ்தாபிதோ பவ சன்னிதோ பவ சன்னித ருத்ரோ பவ சுக்ர சன்னே பவ வரதோ பவ. பிரத்யங்கரதேவி சர்வ சத்ருமார்கள் சன்னிதம் குரு குரு பிரசித பிரசித அவாகிஸ்தோ பவ ஸ்தாபிதோ பவ சன்னிதோ பவ சன்னித ருத்ரோ பவ சுக்ர சன்னே பவ வரதோ பவ. பிரத்யங்கரதேவி சத்ருமார்கள் சன்னிதம் குரு குரு பிரசித பிரசித ஓம் ஹ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் மகா மகா பிரத்யங்கரதேவி நமோ நமஹ. ஓம் ஹாராம் ஓம் கம்சம் சிவாய ஹ்ரீம் ஸ்ரீம் சம் ஓம் சரம் ஹரம் ஹ்ரீம். பிரத்யங்கரதேவி சர்வ சத்துருக்களும் சத்ருநாசகம் சர்வ சர்வ ஏதல் பிரிசுனியங்கள் வைப்புகள் திருப்பூனைகள் எதிரேட்டை சேவன முகமது சர்வ பிரத்யங்கரதேவி சத்ரு மருத்துவ அசமாய் அடை கொடி பொடிப்படியாக கலந்து சுவாகா. காராம் ஓம் கம்சம் சிவாய ஹ்ரீம் ஸ்ரீம் சம் ஓம் சரம் கரம் ஹ்ரீம் பிரத்யங்கர சர்வ சத்துருக்கள் சர்வ எதிர் பிரிசுனிய வைப்பு திருப்பூனை எதிரேட்டை சேவன முடக்கங்களும் தொழில் முடக்கங்களும் சர்வ ரோகம் விடை புரிந்த சர்வ பிரத்யங்கர சத்ரு மருத்துவ அசமாய் வந்து அடை கொடி பொடிப்படியாக கலந்து சுவாகா. ராம் ஓம் கம்சம் சிவாய ஹ்ரீம் ஸ்ரீம் சம் ஓம் சரம் கரம் ஹ்ரீம் பிரத்யங்கரதேவி சத்ரு மருத்துவ சர்வ ரோகம் விடை புரிந்த சர்வ பிரிசுனியங்கள் வைப்புகள் திருப்பூனை எதிரேட்டை சேவன அசமாய் வந்து அடை கொடி பொடிப்படியாக கலந்து சுவாகா.
போங்கண்ணா.
நடக்கக்கூடிய குழப்பங்களையும் இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் நீக்கி பில்லி சூனியங்களையும் நீக்கி உன்னுடைய கணவனை உன்னோடு சேர்ந்து வாழ வைக்கிறதுக்காக உனக்கு பூரணமான பரிபூரணமான நல்ல நிலை இருக்க நீ என்னுடைய ஆலயத்துக்கு நிரந்தரமாக வந்து கொண்டே இருக்க என்னுடைய ஆணை பிறப்பிக்கிறேன். மனநிலையில் பாதித்து புத்தி சுவாதீனங்களை கெடுத்து பில்லி சூரியங்களாலும் ஈடு மருந்துகளாலும் துன்பப்பட்ட மகன், பில்லி சூரியங்களாலும் புத்தி மாறாட்டங்களும் பாதிக்கப்பட்ட மகன்,
இல்ல இல்ல இல்ல
இல்லை இல்லை, நீங்க இல்லையாண்ணா?
பையன்.
தன்னிலையற்ற நிலை, புத்தி சுவாதீனம் இல்லாத துன்பம், பொடி மருந்துகளால தீட்டப்பட்ட நிலை, சாப்பிடும் ஆகாரத்துக்குள்ளே ஒரு மருந்து உள்ள வைத்து கொடுத்து புத்தியை கெடுத்து இருக்க இடம் தெரியாமல் திசை தெரியாமல் தான் என்ன செய்கிறோம் என்று ஒரே இடத்தில் கூட்டுகளை அடைத்து போட்டு சுய நிலைபற்ற நிலையிலே வந்து பில்லி சூனியங்களால் செய்யப்பட்ட சொக்குப்பொடி என்னும் மாய மருந்துகளை தீட்டிருக்கிறார். இந்த வினைகளிலிருந்து நிரந்தர விடுதலையை நான் அளிக்கின்றேன். கொஞ்சம் கால அவகாசம் வேணும். சில கிரக சூழ்நிலைப்படியும் விதிப்படியும் அனுபவிக்க வேண்டிய துன்பமான காரியங்கள் இருப்பதனால் கால அவகாசங்கள் அளிக்கிறேன்.